Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இனி என்ன பார்க்க போகிறோன்னா, மிக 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 அழகான ஒரு இருபது ஏக்கர்லான ஒரு நிலத்தை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். விவசாய நிலம், விவசாய நிலத்தை தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்கா, நாங்குநேரி தாலுக்கா நாங்குநேரியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ரோட்டில் இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் உள்ளே போகணும். உள்ளே போயாச்சுன்னா பாப்பங்குளம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் பாப்பங்குளம் அந்த ஏரியாவில் தான் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இது என்ன நிலம்னா விவசாய நிலம்தான். பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க விவசாய நிலம்தான். இது வந்து பியூர் செம்மண் தான். ஆனால் நம்ம அந்த மொபைலில் உள்ள கேமரா சரியில்லாதனால உங்களுக்கு மஞ்சள் கலரில் தெரியுது. நீங்கள் வாங்குறவங்க எப்படி நேரில் வந்து பார்க்க தானே போகிறீங்க. இது வந்து பியூர் செம்மண். இது வந்து நல்ல ஒரு விவசாய நிலம். பாருங்கள், அவங்க வந்து என்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மொத்தம் இருபது ஏக்கர் இருபது ஏக்கர் இருபது ஏக்கரில் அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் இடத்துல வாழை நட்டிருக்காங்க, கொஞ்சம் இடத்துல வாழை நட்டிருக்காங்க, கொஞ்சம் இடத்துல வந்து வயல் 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 நட்டிருக்காங்க, கொஞ்சம் இடத்துல வந்து பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் இருக்குல்ல, பேரிச்சம்பழம் நட்டிருக்காங்க. அப்புறமா வந்து மரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் இடத்துல நட்டிருக்காங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த இந்த இருபது ஏக்கர் லேண்டுக்குள்ளே மூணு கிணறு இருக்குது, மூணு கிணறு இருக்குது. அப்புறமா இந்த இருபது லேண்ட் இருபது நம்ம இந்த லேண்டுக்கு முன்னாடி லேண்டுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஆறு ஓடுது. லேண்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய குளம் கிடக்குது. அதனால வந்து தண்ணிக்கு இங்கே வந்து எந்த பஞ்சமும் கிடையாது. இவங்க வந்து சொட்டு நீர் பாசனம் சொட்டு நீர் பாசனமும் வச்சுருக்காங்க. அதனால அதில் வயலுக்கு மரங்களுக்கெல்லாம் தண்ணி அந்த சொட்டு நீர் பாசனத்தை வச்சு இது பண்ணுறாங்க. அதனால தண்ணிக்கு வந்து ஒரு பஞ்சம் கிடையாது. அப்புறமா வந்து ரெண்டு ஃப்ரீ கரண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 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 இருபது ஏக்கருக்குள்ளே ஒரு மூணு கிணறு இருக்குது. மூணு கிணறுல ரெண்டு கிணறுல இருந்து பம்ப் செட்டில் வச்சு தண்ணி அடிக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு ஃப்ரீ கரண்ட் இது எடுத்திருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த இடத்துல விவசாயம், அதாவது இந்த இடத்துக்குள்ளே விவசாயத்துக்கு நல்ல இது நல்ல ஒரு இது இருக்குது. அதனால விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து சூப்பர் பூமி. இது வந்து நான் தொடக்கத்தில் வந்து தேசிய நெடுஞ்சாலைன்னு சொல்லியிருந்தேன். தேசிய நெடுஞ்சாலையில் மாநில நெடுஞ்சாலை, அதாவது வந்து நம்ம நாங்குநேரியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிற மாநில நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலைன்னு சொல்லி மாநில நெடுஞ்சாலையில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நான் சொன்ன மூணு கிணறு சொன்னேன். இது முதல் கிணறு, இது வந்து ஒரு கிணறு, இன்னும் ரெண்டு கிணறு இருக்குது. மொத்தம் மூணு கிணறு இந்த பூமிக்குள் இந்த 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 இருபது ஏக்கருக்குள்ளே மூணு கிணறு இருக்குது. பாருங்க, கொஞ்சம் இடம் வந்து சும்மா போட்டிருக்காங்க. கொஞ்சம் இடம் வந்து தரிசு நிலமாட்டு பனை என்ன எல்லாம் அவங்களால முடிஞ்சதை உள்ளே வந்து போட்டு முடிஞ்சதை செய்திருக்காங்க. அதாவது வந்து கொஞ்சம் இடத்துல வயல் போட்டிருக்காங்க, கொஞ்சம் இடத்துல வந்து வாழை போட்டிருக்காங்க, கொஞ்சம் இடத்துல வந்து மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க, கொஞ்சம் இடத்துல வந்து வேறு கத்திரிக்காய் வெண்டைக்காய் அந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள் கொஞ்சம் இடத்துல போட்டிருக்காங்க. அப்புறம் நமக்கு வந்து இது வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு இங்கே என்ன போட விருப்பம் இருக்கோ அது நீங்கள் போட்டுக்கிடலாம். நீங்கள் இந்த தரிசாக கிடக்கிறத பற்றி பார்க்கணும்னா நல்ல சூப்பர் நல்ல விளைச்சல் உள்ள ஒரு பூமி தான் இது. நல்ல விளைச்சல் நல் அதாவது வந்து விவசாயத்துக்கு சூப்பரான ஒரு பூமி தான் இது. பாருங்க, நம்ம லேண்டுக்குள்ளே மூணு கிணறு இருக்குது, சொட்டு நீர் பாசனம் இருக்குது. நம்ம லேண்டுக்குள்ளே ஒரு பெரிய கிணறு இருக்குது. அப்புறமா வந்து ஒரு பெரிய குளம் இருக்குது. நம்ம லேண்டுக்குள்ளே ஒரு பெரிய குளம் இருக்குது, மூணு கிணறு இருக்குது, சொட்டு நீர் பாசனம் இருக்குது. அப்புறமா நம்ம லேண்டுக்கு லேண்டை சுற்றி ரோடு இருக்குது. அதாவது பஸ் ரூட் ரோடு தான், கொஞ்சம் தள்ளி பஸ் ரூட் ரோடு தான். ரோட்டுக்கு எந்த பஞ்சமும் இல்லை, வழிக்கும் எந்த பஞ்சமும் இல்லை, தண்ணிக்கும் எந்த பஞ்சம் எந்த பஞ்சமும் இல்லை. விவசாயம் மெயினாக வந்து விவசாயம் தான். எல்லாம் விவசாயம்லாம் நல்லபடியாக நல்லபடியாக அவங்க வந்து நல்ல வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த விவசாயம் பண்ணி இந்த நிலத்தில். அதனால அப்பேற்பட்ட இந்த இடத்துக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு வழிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணிக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்பேற்பட்ட இந்த இடத்துக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா கே கேட்குறாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து அவங்க வந்து பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்பேற்பட்ட இடத்துக்கு பதினாலு லட்ச ரூபா, அந்த அழகான இடத்துக்கு பதினாலு லட்ச ரூபா அவங்க கேட்குறாங்க. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்களேன். உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காக இருந்தாலும் கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறாதான் பண்ணாதான் நான் மேலும் மேலும் போடுற வீடியோ பார்க்க முடியும். நன்றி நன்றி.